வணக்கம் நண்பர்களே, எங்கள் கடைசி சந்தைப்படுத்தல் வீடியோவுக்கு வரவேற்கிறோம். இன்று மர அச்சக எண்ணெய் ஆரோக்கிய உணர்வுள்ள தனிநபர்கள், சமையல்காரர்கள் மற்றும் வீட்டு சமையல்காரர்கள், கரிம உணவு சில்லறை விற்பனையாளர்கள், கடைகளில் இயற்கையான மற்றும் சத்தான உணவு தேர்வுகளை விரும்புபவர்கள், மர அச்சக எண்ணெய் பயனுள்ள தகவல்களைப் பற்றி சுகாதார நன்மைகளைப் பற்றி காட்டும் காட்சிகளை அமைப்பது பற்றி பேசப்போகிறோம். இயற்கையான பொருட்கள் மற்றும் உங்கள் எண்ணெய் எவ்வாறு ஆரோக்கியமானது போன்ற விஷயங்களைப் பற்றி பேசுங்கள். வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்க்க பிரகாசமான டிஸ்ப்ளேக்கள், நேர்த்தியாக மூடப்பட்ட இலவச மாதிரிகள் மற்றும் கடைகளில் சிறப்பு சலுகைகளை பயன்படுத்தவும். உங்கள் தற்போதைய வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் அடுத்த கொள்முதல் மீது தள்ளுபடியை வழங்குவதன் மூலம் புதிய வாடிக்கையாளர்களை கொண்டு வாருங்கள். உள்ளூர் நிகழ்வுகள் மற்றும் விவசாய சந்தையில் ஈடுபடுவது உங்கள் எண்ணெயை காண்பிப்பதற்கான சிறந்த வழியாகும். உள்ளூர் நிகழ்வுகள், விவசாய கடைத்தெரு மற்றும் கண்காட்சிகளில் ஒரு பகுதியாக இருங்கள். எண்ணெயில் என்ன இருக்கிறது, அதன் விலை எவ்வளவு, அது எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய விவரங்களை உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கொடுங்கள். அதிகமான மக்கள் உங்கள் எண்ணெயை விரும்பத் தொடங்கும் போது விளம்பரம் செய்வதற்கான பெரிய வழிகளைப் பற்றி சிந்தியுங்கள். உங்களிடம் பட்ஜெட் இருந்தால் உங்கள் வாடிக்கையாளர்கள் செல்லும் இடங்களில் உள்ளூர் வானொலி விளம்பரங்கள், ஃப்ளையர்கள் அல்லது பெரிய வெளிப்புற விளம்பரங்களை பயன்படுத்துவது பற்றி சிந்தியுங்கள். உள்ளூர் செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் மற்றும் ஆன்லைன் வலைப்பதிவுகளில் நுழைய முயற்சிக்கவும். உள்ளூர் சமையல்காரர்கள் அல்லது சமையல் நிகழ்வுகளை அணுகுவது உங்கள் பிராண்டை பார்க்க அதிக நபர்களை பெறலாம். உள்ளூர் உணவகங்கள், ஹோட்டல்கள் மற்றும் குடும்பங்களுக்கு பொருட்களை உருவாக்கும் பிற நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுங்கள். உதாரணமாக, உள்ளூர் ஹோட்டல்களுடன் இணைந்து உங்கள் எண்ணெய்களை அவர்களின் மேசைகளில் வழங்கவும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் போன்ற ஆன்லைன் தளங்களில் குடும்பங்கள் விரும்பும் கதைகளை சொல்லுங்கள். நீங்கள் எண்ணெயை எவ்வாறு தயாரிக்கிறீர்கள் என்பதற்கான வேடிக்கையான வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். குடும்பங்களுக்கு என்ன உற்சாகமாக இருக்கிறது என்பதைக் காட்டுகிறது மற்றும் தரத்தை வலியுறுத்துகிறது. உங்கள் எண்ணெயின் ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி பேசுங்கள். பெண்கள் மற்றும் குடும்பங்களால் நன்கு விரும்பப்படும் மற்றும் உங்கள் தயாரிப்பைப் பற்றி உண்மையாக பேசக்கூடிய செல்வாக்கு செலுத்துபவர்களுடன் வேலை செய்யுங்கள். இந்த யோசனைகளின் மூலம் உங்கள் மர அச்சக எண்ணெயை உள்ளூர் மற்றும் பிராந்திய பகுதியில் உள்ள குடும்பங்களில் பிரபலப்படுத்தலாம். வியாபார் பயிற்சியாளர் சேனலை விரும்பவும், பகிர்ந்து கொள்ளவும், சந்தா செலுத்தவும். பார்த்ததற்கு நன்றி. All the best.